இந்த கொடுவாவை ரெண்டு பேர் பிரிச்சுக்கிறாங்க. ரெண்டாக டிவைட் பண்ணுவார் கூறு பங்கில். எப்படி டிவைட் பண்ணுறாரு, கூறு பங்கு போடுறான்னு பாருங்கள்.
ம்.
இது ஒரு பகுதி.
நல்லா வாங்க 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 வாங்க. இரநூத்தி நாற்பது ரூபா. நாங்கள் இல்லை, கடை இல்லை.
என்ன மீன் இருக்கு?
மீன் அந்த போர்டில் இருக்குது பாருங்கள். சங்கரா, பொருவா, எறா மீன் வந்துட்டுருக்கு. காரை, குருப்பரு, சிலேபி, கெண்டெல்லாம் வருது. கேட்குறோம்.
ஹலோ. ம்.
சங்கரண்ணா இதுண்ணா?
ஆ, சின்ன சின்னதாக இருக்குது பாரு சங்கரா.
இதா?
ஆ, அதான் கிடச்சிது மீன், சரியாக கிடைக்கல.
இது என்ன மீன்னா?
அது வாழை,
அதெல்லாம் எவ்வளோண்ணா?
ஆற்று வாழை. கிலோ இரநூத்தம்பது ரூபா. ரெண்டே கால் கிலோ இருக்குது.
அப்படியே தான் தருவீங்களா?
யாராவது வந்தால் வாங்கிக்கலாம். அவர் வாங்கிக்கிறாங்க பாதி. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண ஆள் வந்துடும்.
கிடைக்கும்.
யாராவது வருவாங்க, ஷேர் போடுவாங்க. ரெண்டு பேரும் வாங்கிங்க.
இல்லை, ஷேர் போட்டு தான் ரெண்டு பேராக எடுத்துக்கணுமாங்க? ஆ
இப்போ ஒண்டியாக வாங்கிங்கப்பா, ஒண்டியாக வாங்கிங்க.
ஆ அப்படி இல்லை, பாதியாக இது பண்ணி கொடுக்க மாட்டீங்களான்ற.
அது எப்படி நம்புவாங்களா அப்புறம்? ரெண்டு பேரும் நேரம் நின்று வாங்கிட்டா ஓகே. அப்புறம் அது என்ன மீன் நம்மளை கொஷின் கேட்பாங்க, நம்ம ஏதோ ஏமாற்றி விற்கிற மாதிரி.
ஆ ஆ. இது இது யாருக்குண்ணா? அது என்ன மீன்?
இது கொடுவா, கடலூர் ஒன்று போகுது, வண்டிக்காட்டுக்கு ஒன்று போகுது. ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க.
வேறு எதுவும் இல்லையா?
வரும், கொஞ்சம் ஒரு வெயிட் பண்ணேன். சிலேபி வருது, கெண்டை வருது, காரை வருது, குருப்பர் வருது.
ரொம்ப
மணியாம்மண்ணா மணியாம்மா
ம் இன்னும் கால் மணி நேரம் தான் டைம்.
கால் மணி நேரத்தில் வந்துடுமா?
ம் சிலேபி கெண்டை கொஞ்சம் லேட்டாகும், பிடிச்சிட்டு இருக்காங்களா?
சிலேபி கெண்டை.
என்ன ஊர்லேருந்துண்ணா?
ம் புரியல.
என்ன ஊர்லேருந்து கண்டது?
அது இங்கே ஆய்புரம்.
கொழுவா தானே இது?
ம் ஒரு மீனை ரெண்டா ரெண்டு பேருக்கு கூறு போட்டாருங்க கரெக்டாக. இப்போ இது வந்து எடை வச்சு டிவைட் பண்ணி பிரித்து கொடுத்துருவோம். ஓகேங்க, thank you.